ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் பேச உன் அப்பா முருகப்பெருமான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்வதை முழுவதுமாக கேள். முடிந்து போனதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வரப்போவதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, வரப்போவது அனைத்தும் உன்னை பலப்படுத்தத்தான். உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கப் போகிறது. சோதனையில் சோர்ந்து போகாதே என் தங்கமே, வலிமையோடு எதிர்கொள். நான் இருக்கின்றேன். நான் சொல்வதை கேள் என் பிள்ளையே. முதலில் முருகா போற்றி போற்றி என்று சொல், பதிவிடு. ஓம் முருகா சரணம், கருணை கடலே போற்றி என்று மட்டும் பதிவிடு என் பிள்ளையே. என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக கேள். நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லது நடக்கும். யாரை நேசிக்கின்றாயோ, யாருக்கு நீ உதவுகின்றாயோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பதுதான் கர்மா. உனக்கு கொடுக்கும் முதல் தண்டனை என்று எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன் என் பிள்ளையே. கொஞ்சம் பொறுமையாக இரு என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்ட பிறகும் என்னை நம்பவில்லையா? கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என் தங்கமே? என்னுடைய வேலைகளை மட்டும் பொறுத்திருந்து பார் என் பிள்ளையே. உன் அப்பா முருகப்பெருமான் சொல்வதை கேள் என் பிள்ளையே. நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய், அது நடக்கப் போகின்றது. நீ குழப்பத்தில் இருந்தாய், தவித்து கொண்டிருந்தாய், என்னாகுமோ ஏதாகுமோ என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை எதிர்மறையாக உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் சறுக்கல்கள் வந்துவிடும் என்று நீ பயந்து கொண்டிருக்கின்றாய். பயப்படாதே, அதெல்லாம் உனக்கு வராது என் பிள்ளையே. நான் பார்த்து கொள்கின்றேன் என் பிள்ளையே. இதுவரை உன்னை ஆட்டி படைத்தவர்கள் உன்னை இனிமேல் எதுவும் செய்ய முடியாமல் தவிக்கப் போகிறார்கள். கவலைப்படாதே. இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான். போர்க்களமான வாழ்க்கையில் பற்றி எரிந்த நெருப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அமையப் போகின்றது. எதற்கும் அடங்காமல் உன்னிடம் வம்பு செய்தவர்கள் எல்லாம் காலத்தால் அடக்கப் போகிறார்கள் என் பிள்ளையே. அவர்கள் சிறிதாக உள்ள போதே தெரிந்து கொள்பவர்கள் நிச்சயமாக பெரும் துன்பத்திற்கு ஆளாக மாட்டார்கள். இனி மெல்ல மெல்ல உன் கஷ்டங்களில் இருந்து உன்னை விடுவிக்கின்றேன் என் பிள்ளையே. நீ உன் வாழ்க்கையில் உயர்வாய் என் பிள்ளையே.
நான் நன்றாக வாழச் செய்கின்றேன். சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. இது உன் கருணை கடலான முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. அதனால் முருகா சரணம் என்று பதிவிடு. உன் முருகன் வாக்கு தருகின்றேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நான் ஒன்று தரப்போகின்றேன். உனக்கான உறவு உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது. உன் மன அழுத்தும் சூழ்நிலையில் இருந்தாய். அதற்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. நீ கவலைப்படாமல் இரு என் பிள்ளையே. உனக்கு இப்போது நேரம் நன்றாக இருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் உடனடியாக நம்பி விடாதே. ஒரு முறைக்கு இருமுறை யோசி முடிவு செய். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நினைத்துப்பார் என் பிள்ளையே. என்ன நடந்தது, யார் உன்னை திசை திருப்பினார்கள் என்றெல்லாம் யோசித்தால் உனக்கு தெளிவு கிடைக்கும். நீ யோசித்த பிறகுதான் அந்த முடிவையே எடுக்க வேண்டும். உன் இதயமே தெளிந்து செயல்படும் போதுதான் உனக்கு கிடைக்கும் அனுபவம்தான் நல்ல முடிவுகளை உனக்கு எடுக்க, யோசிக்க, செயல்பட வைக்கும் என் பிள்ளையே. உன்னோடு எப்போதும் நான் இருப்பேன். உன் நிழலாகவும் உன் துணையாகவும் எப்போதும் நான் உன்னுடனே இருப்பேன். நான் சொல்வதை சற்று நிதானமாக கேள் என் பிள்ளையே. நீ அறியாமல் செய்யும் தவறுகளை அனைத்திற்கும் நீ பொறுப்பில்லாமல் இருக்கலாம். நீ செய்வது தவறு என்று தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்கின்றாயா? அடுத்த நிமிடமே ஏன் என்று எனக்கே தெரியவில்லை, புரியவில்லை. நீ செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீதான் பொறுப்பு. நான் சொல்வதை மட்டும் கேள். கூடா நட்பு கேடில் போய் முடிந்துவிடும் என் தங்கமே. நீ செய்த தப்பிற்கு மன்னிப்பு கொடு என்று நீ மனதார கேட்கும் நிலை வந்துவிடும். அதனால் இப்போதே நிறுத்திக்கொள். கூடா நட்பு எப்போதும் உனக்கு வேண்டாம். உன் மனம் எனக்கு எப்படி இருக்கும் என்று தெரியும். வெள்ளை மனம், நல்ல மனம் உன்னுடைய மனம். ஆனால் அதையும் மீறி உன் நட்பு தேவையில்லா நட்பு உன்னை கெடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை காயப்படுத்தவில்லை, உன்னை கெடுத்து கொண்டிருக்கின்றது. கர்மாவால் நீ எப்போதோ செய்த தவறுக்கு கர்மவினை இப்போது அனுபவிக்கின்றாய். அதை விரைவில் தீர்ந்து போகப் போகின்றது. ஆனால் இப்போது நீ செய்யாத ஒரு தவறுக்காக எனக்கு யார் சாபம் விட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்கு போய் சேரும். அது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் ஒருபோதும் கலங்காதே. உண்மையான உறவாக நான் இறுதி வரை இருப்பேன். உன்னை எதுவும் பாதிக்காது. மனதை விரிவாக வைத்துக்கொள் என் பிள்ளையே. யாரிடமும் தேவையில்லாமல் வாதாடாதே. அந்த குணம் உனக்கு இருக்க வேண்டாம் என் பிள்ளையே. எதையும் நிரூபிக்க முயற்சி செய்ய வேண்டாம். நீ நீயாக மட்டும் இரு என் பிள்ளையே. உன் உள்ளத்தால் உன் எண்ணத்தால் முன்னேற்றம் அடைந்து விட்டாய். உன் அப்பா முருகன் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ காணப்போகின்றாய் என் தங்கமே. உன் விடாமுயற்சிக்கும் உன் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகின்றது. நன்மை நடக்கப் போகின்றது என் பிள்ளையே.
உன்னை கிரகங்கள் கைவிட்டாலும் இந்த முருகன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை சுற்றி உள்ள உறவுகளை உன்னை கைவிட்டாலும் உன் அப்பா முருகப்பெருமான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் தங்கமே. நீ மனசோர்வோடு இருக்கும் நேரத்தில் என் நாமத்தையும் என் மந்திரத்தையும் உச்சரித்து கொண்டே இரு என் பிள்ளையே. இன்னும் சில நாட்களில் நீ நினைத்த விஷயங்களை நல்லபடியாக நடத்தப் போகின்றேன். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று செல்வங்களுடன் பெற்று உன் குடும்பத்தோடு நீடூடி வாழப்போகின்றாய் என் தங்கமே. உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று புலம்புகின்றாயா? நீ ஏன் தனியாய் நிற்கின்றாய் என்று நினைக்கின்றாய். அது இந்த சூழ்நிலையை எண்ணி வருத்தப்படக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் போது எந்த சூழலும் உன்னை ஒன்றும் செய்து விடாது என் பிள்ளையே. உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன். நான் சொல்வதை கேட்டு அதன்படி செய். அனைத்தும் வெற்றிகரமாக மாறும். என் கண்முன்னே அனைத்தும் நல்லதே நடக்கும். நல்ல தீர்வு உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, நீ இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை கவனித்து கொண்டே இருக்கின்றேன். உன் சிரிப்பில் நான் இருக்கின்றேன். உன் கண்ணீரில் நான் இருக்கின்றேன். உன் வெற்றி பெருமையில் நான் இருக்கின்றேன். உன் தடுமாற்றத்தில் தயக்கத்திலும் நான் இருக்கின்றேன். என் வேல் உன்னை எப்போதும் காப்பது போல என் ஞான வார்த்தைகள் உன் வாழ்க்கை பாதையில் வழிகாட்டும். இன்று நான் உனக்கு சொல்லப்போகும் வார்த்தைகள் வெறும் அறிவுரைகள் அல்ல என் பிள்ளையே. அவை உன் வாழ்க்கையை செதுக்கும் சிற்பிகள் புலி போல உன் மனதை வலிமையாக்கும். வாழ்க்கை என்பது ஒரு பெரும் சாகசம் என் பிள்ளையே. அதில் நீ இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி என பல அம்சங்கள் உண்டு. இவற்றையெல்லாம் நீ எப்படி எதிர்கொள்ளப் போகின்றாய் என்பதில்தான் உன் வாழ்வில் அர்த்தம் அடங்கியிருக்கின்றது. பயந்து ஒதுங்குவதோ சோர்வடைந்து அமர்வதோ உன் குணம் அல்ல என் பிள்ளையே. வீரம் உன் இரத்தத்தில் கலந்து உள்ளது. உன் மனமே உன் சக்தி என் பிள்ளையே. பயத்தை வேரறுக்கும் வேல் என் பிள்ளையே. முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது உன் மனதில் மகத்தான சக்தி. மனமே அனைத்திற்கும் மூலம். மனம்தான் உன்னை கட்டுப்படுத்துகிறது. அல்லது நீ மனதை வென்றால் நீ உலகை வெல்லலாம். பயம் என்பது ஒரு மாயை என் பிள்ளையே. பல நேரங்களில் நீ இல்லாத ஒன்றை நினைத்து பயப்படுகின்றாய். ஒரு பிரச்சனை வரும் முன் அதை பூதாகரமாக எண்ணி உன் மனதை நீயே வருத்திக் கொள்கின்றாய். ஆனால் உன் தந்தையான நான் சூரபத்மனை வென்றது போல நீ உன் மனதிலுள்ள பயம் என்னும் அசுரனை வெல்ல வேண்டும் என் பிள்ளையே. பயம் என்பது ஒரு மாயத்திரை. அது உனது உண்மையான திறன்களை மறைக்கும். அந்த திரையை நீ விலக்கினால்தான் உன் முழு ஆற்றல் நீ உணர முடியும் என் பிள்ளையே. நம்பிக்கைதான் உன் முதல் ஆயுதம். நீ ஒரு செயலை செய்யத் தொடங்கும் முன் என்னால் முடியுமா என்று யோசிக்காதே. என்னால் முடியும் என்று உறுதியாக நம்பு என் பிள்ளையே. அந்த நம்பிக்கைதான் என் வேலுக்கு நிகரான ஆயுதம். ஒரு சிறிய விதை மண்ணுக்குள் புதைந்திருக்கும் போது அது பெரிய மரமாக வளரும் என்று நம்புவது போல் நீ உனக்குள்ளே இருக்கும் அபாரமான ஆற்றலை நம்பு என் பிள்ளையே. உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கைதான் உனக்கு முதல் வெற்றியை தேடித்தரும். மன உறுதியோடு மாபெரும் பலம் உனக்கு உண்டு. ஒரு மலையை பார்ப்பது பெரிது, ஆனால் அதை ஏறி முடித்த பின் அது சிறியதாக தெரியும். அதே போலத்தான் உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகளும். ஒரு சிக்கலை கண்டவுடன் நீ கலங்காதே என் பிள்ளையே. மனம் தளராமல் அதை எப்படி எதிர்கொள்வது என்று சிந்தி. என் ஞானத்தின் வெளிச்சம் உன் மனதில் பிரகாசமாக பௌர்ணமியாக பிரகாசிக்கும். மன உறுதியுடன் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை வெற்றியின் அருகில் கொண்டு செல்லும் என் பிள்ளையே. மனம் சோர்வடையும் போது என் பெயரை ஒரு முறை உச்சரித்துப் பார். அந்த சக்தி உனக்குள் பாயும் என் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரு பயணம் போல. நீ இந்த பயணத்தில் எங்கு செல்லப் போகின்றாய் என்பதை முதலில் தீர்மானிக்க வேண்டும். இலக்கு இல்லாத பயணம் திசை இல்லாத படகுக்கு சமம். தெளிவான இலக்கை நிர்ணயி. உன் வாழ்க்கையில் நீ என்ன சாதிக்க விரும்புகின்றாய் என்பதை முதலில் தீர்மானப்படுத்து. அது ஒரு சிறிய குறிக்கோளாக இருக்கலாம் அல்லது ஒரு பெரிய லட்சியமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை நீ தெளிவாக உன் மனதில் பதியவை என் பிள்ளையே. உன் இலக்கு உன் பார்வையில் கூர்மையாக இருக்க வேண்டும். தடைகளை தகர்த்தெறி. நீ ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது பல தடைகள் வரும். சில சமயங்கள் மனிதர்களால் மூலமாகவும், சில சமயம் சூழ்நிலை மூலமாகவும், சில சமயம் உன் சொந்த மனதின் தயக்கங்களாகவும் தெரியும். எதிரிகள் எத்தனை வலிமையானவர்களாக இருந்தாலும் என் வீரம் அதை வென்றது போல உன் மனம் எல்லாவற்றையும் உன்னை வெல்ல இந்த முருகன் துணையாக எப்போதும் இருப்பேன். அதே போல உன்னுடைய பாதையில் வரும் எந்த தடையையும் தகர்த்தெறியும் மன வலிமை உனக்கு உண்டு என் பிள்ளையே. பிரச்சனைகளை ஒரு சவாலாக பார். அதை உன்னை கடந்து செல்லும் ஒரு படி நிலையாக பார். விடாமுயற்சிதான் வெற்றிக்கு வித்து. ஒரே இரவில் எதையும் சாதித்து விட முடியாது. ஒரு பெரிய ஆலமரம் ஒரு சிறு விதையிலிருந்துதான் வளர பல காலம் ஆகும். அதே போல உன் இலக்கை அடைய பொறுமையும் விடாமுயற்சியும் அவசியம் என் பிள்ளையே.
ஒரு முறை தோற்றால் மனம் தளராதே. தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி. தவறு எங்கு நடந்தது என்று ஆராய்ந்து அதை திருத்திக் கொண்டு மீண்டும் முயற்சி செய். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எத்தனை முறை எழுந்து நிற்கின்றாய் என்பதில்தான் உன் வெற்றி அடங்கியுள்ளது. ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் பிள்ளையே. என் பிள்ளையே, நீ எத்தனை பெரிய அளவிற்கு உயர்வுகளை அடைந்தாலும் எளிமையும் தன்னடக்கமும் உன்னிடமிருந்து விலகவே கூடாது. இதுதான் நீ நிலைத்து நிற்க உதவும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எது நடந்தாலும் நான் உன் கூடவே இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் ஒவ்வொரு முயற்சியிலும் ஒவ்வொரு அடியிலும் என் வேல் உனக்கு துணையாக இருக்கும். நீ தவறி விழும் போது நான் தாங்கி பிடிப்பேன். நீ தடுமாறும் போது நான் வழிகாட்டுவேன். நீ உன்னை நம்பு. உனக்குள்ளே இருக்கும் மகத்தான சக்தியை நம்பு. நீ இந்த உலகத்தில் ஒரு பெரிய சாதனையை செய்ய பிறந்தவன். உன் வாழ்க்கையை நீயே சிற்பி போல செதுக்கிக்கொள் என் பிள்ளையே. கந்தன் துணை உண்டு. இந்த வார்த்தைகளை உன் மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை என் பிள்ளையே. நான் இருக்கின்றேன். நீ வெற்றி பெறுவாய். பிள்ளையே, நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ என்னை வேறு எங்கேயோ தேடிக்கொண்டே இருக்கின்றாய். அமைதியாக அமர்ந்து என்னை தியானம் செய் என் பிள்ளையே. வீணாக நீ குழம்பாதே. தைரியமாக இருக்க கற்றுக்கொள் என் பிள்ளையே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் என் பிள்ளையே. உன்னை என் கரம் கொண்டு இறுகப் பற்றி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் அனைத்தும் மாறும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் சீக்கிரம் நிறைவுக்கு வரும் என் பிள்ளையே. நீ நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இப்போது அமைந்துள்ளது. அதன் பிறகு நீ புத்துணர்வுடன் இருப்பாய். உனது அடுத்த திட்டங்கள் எந்த தடங்களும் இன்றி நீ நினைத்தபடி அனைத்தும் நிறைவேறும். என்னிடம் கேட்டபடி உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ வளர்ச்சியை காண்பாய். நேர்மறை எண்ணத்தோடு இன்னும் நீ முயற்சி செய்கின்ற போது அனைத்துமே நடக்கும் என் பிள்ளையே. கடவுளை பிடித்துக்கொள் என்றால் கடமையை விட்டு விடுகின்றனர் சிலர். ஆனால் அது கடவுளை அடையும் வழி இல்லை. கர்மாவை தீர்க்க பிறப்பெடுத்தாய். அதை தீர்க்க கடமை செய்ய வேண்டியது அவசியம். கடமையை பற்றற்று செய்யும் போது என்னை நீ அடைகின்றாய். நன்றாக இருக்கும் போது தான் என்ற ஆணவத்தால் சிலர் முடிவுகள் எடுக்கின்றனர். அப்போது யாரோ ஒருவர் மூலம் நான் உணர்த்தினாலும் என்னை அலட்சியம் செய்து விடுகின்றனர். பின்பு துன்பத்தில் தவிக்கின்றனர். என் பிள்ளையே, இங்கு எல்லாம் மாறக்கூடிய ஒன்று. இனியாவது நான் என்ற அகங்காரத்தை இல்லாமல் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் கடமையை செய் என் பிள்ளையே. என் பிள்ளையே, நீ எப்பேற்பட்ட ஒரு வலியை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றாய் என்று நான் அறிவேன்.
இன்னும் சிறு நாட்கள்தான் உனக்கு இந்த சோதனை காலம் எல்லாம். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் போராட்டங்கள் நீங்கி மிகவும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வாய். இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. பல அதிசயங்களை இனி நீ உன் வாழ்வில் நடக்கப் போவதை காண்பாய். என் பிள்ளையே, எங்கே பிரச்சனைகளை தனியாக சந்திக்க வேண்டிய வருமோ, தனித்து விடப்படுவோமோ என்ற அச்சம் உன் மனதில் உன்னோடு துணையாக நான் ஏதாவது ரூபத்தில் வந்து நிற்கத்தான் போகின்றேன். சூழல்கள் கடினமாக இருந்தாலும் புதுவிதமான மகிழ்ச்சியான தருணங்களையும் உனக்கு தந்து வருகின்றேன். என் பிள்ளையே, நடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் நடக்கப் போவதை மாற்றலாம். இந்த நன்னாளில் எதற்கு கலங்குகின்றாய்? நாம் சேர்ந்து பயணிப்போம். என்றும் நான் உன்னை என் பன்னிரு கரங்கள் கொண்டு காப்பேன். நீ கேட்டது போல் உன் இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணம் வரப்போகிறது என் தங்கமே. உன் குடும்பத்தில் ஒரு நபர் சேரப்போகின்றார். எதுவும் எதிர்மறையாக சிந்திப்பதை விடுத்து நல்லதே நடக்கும் என்று மட்டும் நினை. உன் நல்ல சிந்தனை அனைத்தையும் நடத்தி காட்டும். அப்போது நீயே ஆச்சரியப்பட்டு அளவிற்கு எல்லாம் கிடைக்கும். உன் குடும்ப சூழ்நிலையை நினைத்து இரவு எல்லாம் தூங்காமல் கலங்குகின்றாய். வெகு விரைவில் எல்லாம் சரியாகும். குடும்பத்துடன் என் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்வாய். உன்னை நம்பித்தான் ஒவ்வொரு நாளும் ஓடுகிறது முருகா என்று நீ கூறுவது கேட்கிறது. அதே நம்பிக்கையுடன் இரு. இன்னும் சில நாட்களில் நீ விரும்பிய ஒன்று உன்னை தேடி வரும். என் பக்தனாகிய நீ என்றும் அடுத்தவர்களிடம் சண்டையிட்டு உன்னால் அவர்கள் மனம் வருந்தும்படி நடக்கக்கூடாது. உன்னால் ஒருவர் சிரித்தார்கள் என்றால் அதுவே உன் வெற்றி. உன்னால் ஒருவர் முன்னேறுகிறார் என்றால் அதுவே உன் வெற்றி. நீ நல்லதே செய், உனக்கு நல்லதே நடக்கும். நீ மனதில் நினைத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்திற்கு நான் கூறும் பதில் ஆம், ஆரம்பித்து விடு, யோசனை வேண்டாம், அதற்கு வெற்றியை நான் தருகின்றேன். உன்னுடன் இருப்பது இந்த முருகன் என்பதை மறவாதே. அன்பு குழந்தையே, இந்த முருகன் கூறும் வார்த்தைகளை சற்று கவனமாக கேள். நீ இந்த உலகத்தை பற்றி நிறைய தெரிந்திருக்கலாம். உனது அனுபவங்களால் பல விஷயங்கள் புரிந்திருக்கலாம். ஆனால் இந்த முருகனின் கடமை உனக்கு உண்மையை சொல்வது. ஒரு குருடன் பார்வை பெற்றவுடன் அவன் முதலில் தூக்கி எறிவது அவன் துணையாக இருந்த கைத்தடியைத்தான். அதுபோலவே நீ எவ்வளவுதான் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் அவர்கள் உயர்ந்தவுடன் நீயும் அந்த கைத்தடி போல் ஆகிவிடுவாய். சில நேரம் இதை நீ உணராமல் இருக்கின்றாய். உன் மனம் உணரவில்லை என்றாலும் நான் உனக்கு புரிய வைப்பேன். நீ நம்பிய இந்த முருகன் உன்னை கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, இப்போது உன்னை சிலர் தவறாக புரிந்து கொண்டு இருப்பதை நினைத்து கவலை கொள்ளாதே. சூழ்நிலைகள் சில மாற்றங்களை செய்து கொண்டே இருக்கின்றேன். நீ அவசரப்படாதே. சிலர் மாறிவிட்டார்கள் என்று எந்த முடிவும் வேகமாக எடுக்காதே. எந்த முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடு. அன்பாலும் பாசத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவை எடுத்து துன்பத்தை அனுபவிக்காதே. பொறுமையாக இரு. மாற்றங்கள் முழுமை பெற சில காலம் எடுக்கும். அந்த காலம் விரைவில் வரும். நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன. பல வருடங்களாக காத்திருந்தாய். அதை இப்போது பார்க்கப் போகின்றாய். உன் மனதில் நினைத்த நல்ல எண்ணங்கள் நடப்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். உன் மனம் ஆசைப்பட்ட நிகழ்வுகள் நீ கேட்காமலேயே உன் முருகப்பெருமான் நடத்தி வைக்கப் போகின்றேன். உண்மையான நட்புகள், இனிமையான சூழல் அனைத்தும் நீ பெறுவாய். எதிர்மறை எண்ணங்களை துளியும் அனுமதிக்காதே. நேர்மறையாக எதையும் சிந்திக்க முயற்சி செய் என் பிள்ளையே. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடக்கின்றது. இன்று உன் வாழ்வில் திருப்புமுனை ஏற்படும் நாள். இந்த முருகனின் அருள் பெருகும். இனி துன்பமில்லை, வெற்றி மட்டுமே என் பிள்ளையே. காரணம் இல்லாமல் நான் வலிகளை தர மாட்டேன். தந்தாலும் வழி காட்டாமல் விடமாட்டேன். உளிப்பட்ட கல் சிலையாவது போல் வலி கொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு. நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. முக்கியமான ஒன்றை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஏற்கனவே உனக்கு உணர்த்தி உள்ளேன். உன் முன்கோபத்தால் எதையாவது பேசிவிடாதே. அது வாக்குவாதத்தில் முடியலாம். எனவே கவனமாக கையாளவும். வேறு எந்த கவலையாக இருந்தாலும் அதற்காக கண்ணீர் சிந்திக் கொண்டு இருக்காமல் அதனை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உனக்கு ஆறுதல் தருவேன். உன்னிடம் எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கொள். பொறுமையும் அன்பும் உன்னை காக்கும் கவசமாக இருக்கும். ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாமல் இரு. உழைப்பிற்கான பணம் வந்து சேரும் என் பிள்ளையே. எப்போதெல்லாம் உன் நம்பிக்கை குறைகிறதோ அப்போதெல்லாம் நான் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்பிக்கை அளிக்க வருவேன். என் பிரியமான பிள்ளையே, உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நான் நிறைந்து இருக்கின்றேன். தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்து வா. உன் சங்கடங்கள் தீரும், துன்பம் விலகும். வெற்றி, ஞானம், அறிவு, வீரம் அனைத்தும் உன்னை தேடி வரும். நான் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் நிறைந்து இருக்கும். என் பிள்ளையே, உனக்கு பிரபஞ்ச சக்தி துணையாக இருக்க வேண்டுமானால் நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை வார்த்தைகளும் அவசியம். ஆனால் கால ஓட்டத்தில் வரும் மனக்கவலைகளால் உன்னால் நேர்மறை எண்ணத்தில் இருக்க முடிவதில்லை. அதை நான் அறிவேன் என் பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் நான் உன்னை ஒவ்வொரு கர்ம வினையில் இருந்து காப்பாற்றி வருகின்றேன். உனக்கு வாழ்க்கை கடினமாக தோன்றும் போது நான் உனக்கு உதவுவது எல்லாம் எதிர்மறை எண்ணம் இல்லாமல் உன்னை வழிநடத்தத்தான். நீ மனதில் நினைத்து நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. உனது கடைசி துளி நம்பிக்கை தான் இந்த முருகன்.
பிள்ளையே, உன் கண்களில் வழிந்த கண்ணீரை கடைசியாக எனக்கு காணிக்கையாக தந்திருக்கின்றாய். அந்த காணிக்கை தான் நீ எனக்கு கொடுத்த பரிசு. ஆகையால் விலை மதிக்க முடியாத உன் கண்ணீர் நான் காணிக்கையாக பெற்றுள்ளேன். உனக்கு விலை மதிக்க முடியாத இந்த வாழ்வை நான் தந்திருக்கின்றேன். இந்த வாழ்வு முழுவதும் எனக்கு அர்ப்பணித்து உள்ளாய். உனது தேவைகள், உனது ஆசைகள், உனது வேண்டுதல்கள் அனைத்தும் எனது பொறுப்பு. என் பிள்ளையே, வாழ்வில் அனைத்தும் தாமதமாகிவிட்டதே, இனி வேகமாக அனைத்தையும் பெற வேண்டும் என்று உன்னை நீயே மிகவும் கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. சரியான நேரமும் காலமும் உன் நேர்மறை எண்ணமும் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்திடம் இருந்து தேவையான அனைத்தையும் பெறத்தான் போகின்றாய். உன் செயல்களில் தெளிவுடனும் உன்னுடைய குறிக்கோளை நோக்கி உன் எண்ணத்தை வைத்துக்கொண்டு உன்னால் முடிந்தவரை செய்து கொண்டே வா. என் பிள்ளையே, ஒரு புதிய சூழலை எப்போதும் எதிர்கொள்ள தயங்குகின்றாய். ஏன்? வாழ்க்கை மாற்றத்தில் சூழல் மாறும். கசப்பான பழைய அனுபவங்களை மனதில் வைத்து வாழ்வை எதிர்கொள்ள தயங்குகின்றாய். புதிய சந்திப்புகளோ புதிய சூழலோ வரும்போது தயங்காமல் ஏற்றுக்கொள் என் பிள்ளையே. உன் மனதில் நான் அமர்ந்து இருக்கும் பொழுது உன் பிரச்சனைகள் நேரடியாக சந்திக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்காத பணம் உன்னை வந்து சேரும். உன் பகை கடன் அனைத்தையும் முடியும். ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. கஷ்டம் நீங்கி சந்தோஷம் கிடைக்க ஓம் முருகா என்று பதிவிடு என் செல்லமே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.